வணக்கம். நீண்ட நாள் ஆசை நிறைவேறுகின்ற நாள் இருபது ஏழு இருபத்தி நான்கு சனி மாலை ஆறு மணிக்கு சந்திப்போம், பேசுவோம்.
வணக்கம். நிகழ்வு நடைபெறும் இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. பொபினியில் இருக்கின்ற பரடைஸ் மண்டபம். பிரான்சில் வாழுகின்ற கலைஞர்களே, கலை ஆர்வலர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்திருக்கின்ற எமது உறவுகளுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் இன்னும் Subscribe செய்து கொள்ளாமல் எம் தமிழ் காட்சி ஊடகத்தை லட்சக்கணக்கானவர்கள் பார்த்து வருகின்றீர்கள். பார்த்து வருகின்ற உங்களுக்கு எமது நன்றி. ஆனால் நீங்கள் Subscribe செய்து எமக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களிடம் மிக அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். தயவு செய்து இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
பிரான்சில் புதிய பிரதமரை நியமிக்குமாறு குடியரசுத் தலைவரிடம் வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஜூலை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று சட்டமன்றத்தில் இருபத்தி ரெண்டு உயர் நிர்வாக குழுவில் பன்னிரண்டு செயலாளர் பதவிகளில் ஒன்பது இடங்களை என்எஃப்பி வென்றுள்ளது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர். சட்டமன்றத்தில் அதிக இருக்கைகளை கொண்டிருக்கும் நுவோ ஃப்ரோம் பாப்புலரில் இருந்து ஒரு பிரதமரை நியமிக்குமாறு நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் உபதலைவர் மேத்தில் பனோ வேண்டுகோள் ஒன்றை குடியரசுத் தலைவரிடம் முன்வைத்துள்ளார். Paris இல் ஒலிம்பிக் பாஸ் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. Paris நகரத்தின் முக்கிய சில வீதிகளுக்கு செல்வதற்கு இந்த பாஸ் தேவைப்படுகின்றது. ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும் காலத்தில் Paris இன் சில பகுதிகளுக்கு பயணிக்கும் ஒவ்வொருவரும் இந்த பாஸ் வைத்திருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. நினைத்தபடி திடீர் திடீரென நாம் Paris நகரத்தின் எல்லா பகுதிகளுக்கும் ஒலிம்பிக் காலத்தில் செல்ல முடியாது. போலீசார் சோதனை சாவடிகள் அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஜூலை பதினெட்டு முதல் இந்த பாஸ் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் மாளிகை அமைந்திருக்கும் சொம்பெலிசே உள்ளிட்ட பகுதிகள் பெரிமேத்ர் கிரீ என அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதிகளுக்குள் செல்வதற்கு பாஸ் கண்டிப்பாக தேவை. ஜூலை பதினெட்டு வியாழக்கிழமை காலை ஐந்து மணி முதல் பாஸ் பரிசோதனைகள் நடைபெற்று வருகின்றன. வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை. பாதசாரிகள், சைக்கிள்களில் பயணிப்பவர்கள் மாத்திரமே இந்த பகுதிகளுக்குள் செல்ல முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France லா குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லா குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நாடாளுமன்ற தலைவர் தெரிவானதை அடுத்து நாடாளுமன்ற தலைவர் கட்சிகளுக்குள் இருந்து துணைத் தலைவர்கள் ஆறு பேரை தெரிவு செய்திருக்கிறார். ஜூலை பதினெட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் கட்சிகளின் வாக்களிப்பினால் ஜாயல் புரோன் பிவே சபாநாயகராக தெரிவானார். பதினெட்டு நடைபெற்ற இந்த தேர்தலை அடுத்து பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்ற துணைத் தலைவர்கள் பதவிக்கு புதிய தேசிய சட்டமன்றத்தில் ரசம்பிளமோ நேஷனல் கட்சியில் இருந்து எவரும் தெரிவாகவில்லை. இது ஜனநாயக ஊழல் என்று ரசம்பிளமோ நேஷனல் கட்சியால் கண்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மரின் லுபென் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். பிரான்சின் தேசிய சட்டமன்றம் அதன் தலைவராக மேக்ரோனின் விருப்பத்தை பிரதிபலிக்கின்ற ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். சட்டமன்ற தலைவராக யாயல் பிரவுன் பிவே மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டமை மத்தியவாத அரசாங்கத்திற்கான வாய்ப்புகளை அதிகரித்திருக்கிறது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் தேசிய சட்டமன்ற தலைவர் பதவிக்கு வியாழக்கிழமை அன்று ஜாயல் பிரவுன் பிவே மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சமீபத்திய தேர்தல்களில் தோற்கடிக்கப்பட்ட பொழுதிலும் அவரது மையவாத ஆதரவாளர்கள் புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. France நாட்டில் இருந்து பிரிட்டனுக்குள் ஆங்கில கால்வாய் வழியாக நுழைபவர்களை பிரிட்டிஷ் கப்பல் மீண்டும் பிரான்சுக்கு அழைத்து வருகிறது. France தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைக்கு உதவிய பிரித்தானிய எல்லை படை கப்பல் முதல் முறையாக பிரான்சுக்கு சட்டவிரோத குடியேற்றவாசிகளை திருப்பி அனுப்பியிருப்பதாக பிரிட்டன் உள்துறை அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஜூலை பதினேழு புதன்கிழமை அன்று ஆங்கில கால்வாயில் சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் படகு மூழ்கியதில் ஒருவர் உயிரிழந்தார். எழுபத்தொரு பேர் வரை மீட்கப்பட்டதாக பிரெஞ்சு கடலோர காவல் படை தெரிவித்துள்ளது. வடக்கு பிரான்சில் உள்ள கிரேவ்லைன்ஸ் கடற்கரையில் ரோந்து பணியாளர்கள் படகு தண்ணீரில் மூழ்குவதை கண்டனர். பிரிட்டிஷ் எல்லைப்படை மற்றும் ஏரன் எல்லி உதவியுடன் மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று மக்களை மீண்டும் கலேக்கு அழைத்துச் செல்வது பயிற்சியை மேற்கொள்பவர்களுக்கு ஒரு செயல்பாட்டு முடிவு என்று ஜூலை பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பின் பொழுது பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். இரு கப்பல்களில் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கலைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். France அதிகாரிகளால் ஒருங்கிணைக்கப்பட்ட நடவடிக்கையில் பிரெஞ்சு கப்பல்களுக்கு ஆதரவாக ஒரு எல்லைப்படை கப்பல் அனுப்பப்பட்டது. புதிய உள்துறை அலுவலக புள்ளி விவரங்களின்படி வியாழக்கிழமை அன்று அதிகமான மக்கள் பயணத்தை மேற்கொண்டதால் இந்த ஆண்டு ஆங்கில கால்வாயை கடந்து பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட குடியேற்றவாசிகள் இங்கிலாந்திற்கு சென்றுள்ளனர். சுமார் முன்னூற்று பதினேழு பேர் ஆறு படகுகளில் கப்பல் பாதையில் பயணம் செய்துள்ளனர். திங்கட்கிழமை முதல் நானூற்று இருபத்தேழு பேர் ஏழு படகுகளில் பிரான்சில் இருந்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் சென்றனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இதுவரை ஆங்கில கால்வாய் வழியாக வந்த தற்காலிக குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை அதிகரித்திருக்கிறது. பதினையாயிரத்து எழுபத்தாறாக உயர்வடைந்துள்ளது. எல்லையை பாதுகாப்பது தொழிலாளர் கட்சிக்கு முதன்மையான முன்னுரிமை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
பிரிட்டன் France இடையே கூட்டு அறிக்கை ஜூலை பதினெட்டாம் தேதி கச்சாத்தாகியுள்ளது. பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர், France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஆகியோர் கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். பிரிட்டன் பிரதமர் அலுவலகம் நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட்டில் இருந்து இந்த கூட்டறிக்கை வெளியாகியுள்ளது. பிரிட்டன் பிரதமரும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவரும் ஜூலை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று பிளேனைம் பலஸில் சந்தித்துள்ளனர். இதில் ஒந்தோந்த் கோடியல் இதன் நூற்று இருபதாவது ஆண்டு விழாவில் இரண்டு தலைவர்களும் பேசிக்கொண்டார்கள். பிரிட்டன் France இடையே உள்ள இருதரப்பு உறவுகள் ஐரோப்பிய ஒன்றியம் பரந்த ஐரோப்பா உடனான அதன் உறவை மீட்டமைக்கும் பிரிட்டனின் விருப்பம், அத்துடன் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்தும் விவாதித்துள்ளனர். டிடே தரையிறக்கம், France நாட்டின் விடுதலை ஆகிய இரண்டின் எண்பதாவது ஆண்டுக்கு பிறகு இரு தலைவர்களும் தங்கள் விடயங்களை பகிரங்கமாக பேசியிருக்கின்றார்கள். பகிரங்க மதிப்புகளை அவர்கள் மேற்கொண்டுள்ளார்கள். பாதுகாப்பு, சமூக ஒத்துழைப்பு, அத்தோடு பொதுவான விடயங்கள் குறித்தும் இவர்கள் பேசியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. யூரோ டனல் வழியான பாதைகளில் பிரயாணம் செய்பவர்கள், குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் மீதான நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இரண்டு தலைவர்களும் மிக நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர் என செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. G seven, G twenty, NATO ஆகியவற்றின் சக உறுப்பினர்கள் மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள பிரிட்டன், France ஆகியவை புதுப்பிக்கப்பட்ட புவிசார் அரசியல் சகாப்தத்தில் உலகளாவிய தலைமையை வழங்க தொடர்ந்து இணைந்து செயல்படும் ஐரோப்பாவின் ஜனநாயக நாடுகளை ஒன்றிணைப்பதற்கும் அரசியல் உரையாடல் மற்றும் உறுதியான ஒத்துழைப்பு மூலம் பிராந்திய ஸ்திரத்தன்மை பாதுகாப்பிற்கு பங்களிப்பது ஐரோப்பிய அரசியல் சமூக வடிவத்தில் தொடர்வதற்கு முதலீடு செய்வது உறுதியாக பேசப்பட்டிருக்கிறது. பிரிட்டனும் பிரான்சும் ஐரோப்பாவின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான ஆழமான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. ரஷ்யாவின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு போருக்கு எதிரான போராட்டத்தில் உக்ரைனுக்கான அவர்களின் உறுதியான ஆதரவையும் அது எடுக்கும் வரையிலும் உக்ரைனின் நேட்டோ உறுப்பினருக்கான மீள முடியாத பாதையிலும் இது அடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. Paris புறநகர் பொப்னியில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஜூலை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது.
போதைப் பொருள் விற்பனையில் பொபினியில் பல குழுக்கள் இயங்கி வருகின்றன. இவ்வாறான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அடிக்கடி அந்த பகுதியில் நிகழ்ந்து வருவது வழமை. குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சினை துப்பாக்கிச் சூட்டில் முடிந்திருக்கிறது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தால் இருவர் பலியானதாகவும் மூவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இறந்தவர்கள் இருபத்தைந்து இருபத்தேழு வயது உடையவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக போலீசார் தற்பொழுது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.